கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கியில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். இங்கே இந்த வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வசனத்தை கேட்கிறது மட்டுமல்லாமல் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள், வசனத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று சொல்லி நாங்கள் இங்கே வசனத்திலே பார்க்கிறோம். அப்படி செய்கிற பொழுது அவர்கள் தெசலோனிக்கியரை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். மற்ற பட்டணத்தாரை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் அந்த பட்டணத்தார் இருந்தார்கள் என்று இங்கே வேதத்திலே பார்க்கிறோம். இதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்க வேண்டும், வார்த்தையை கேட்க வேண்டும், அந்த வார்த்தையை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தினந்தோறும் இப்படி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குணாசியங்களிலே மாற்றங்கள் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். அதாவது நற்குணசாலிகளாக நாங்கள் மாற்றப்படும். கர்த்தருடைய வார்த்தை அப்படிப்பட்டதாக இருக்கிறது, நம்முடைய குணாதிசயங்களை மாற்றுகிறதா இருக்கிறது. அதனாலே நாம் குடும்பமாக சேர்ந்து தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தனிநபர்களாக இருந்தால் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு சபையாக இருந்தால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை கொண்டே நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மாற்றத்தை தருவார். நாம் எல்லோரும் நற்குணசாலிகளாய் மாறுவதற்கும் நாங்கள் நற்சாட்சி பெறுகிறதற்கும் கர்த்தர் கிருபை செய்வார். அதனாலே இந்த வேளையிலே நாங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், வார்த்தையை வாசிப்போம், தினந்தோறும் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை மற்றவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் மாற்றி ஒரு சாட்சியுள்ள நிலையிலே கர்த்தர் நிறுத்துவார். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நேரத்தில் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், இந்த வசனத்துக்கு ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கள். ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. யார் யாரெல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே செவி கொடுத்து வார்த்தையை வாசிக்கவும் வார்த்தையை கேட்கவும் அப்பா தகப்பனே அதன்படி நடக்கவும் தங்களை ஒப்புக்கொள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே நற்குணசாலிகளாய் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.